வணக்கம். இன்னைக்கு அருணா கார்டியா கேருடைய இதில் வந்து ஒரு பெரிய மைல்கல் தினம். இந்த தினம் வந்து இன்னைக்கு வந்து இந்த சிப் ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடியது காம்ப்ளெக்ஸ் ஆஞ்சியோபிளாஸ்டி, ஹை ரிஸ்க் ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்லுவோம். அதாவது பைபாஸ் சர்ஜரி பண்ண முடியாத அவங்க கார்டியோதொராசிக் சர்ஜன் வந்து சில கேஸை பைபாஸ் பண்ண முடியாது, பேஷண்ட்டுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து அதிகம் சொல்லி பண்ண ஒரு முதல் கேஸு 40 வயது ஒரு லேடி. அவங்க வந்து 70 வயசு லேடி, ஆனால் வெயிட் வந்து 40 கிலோகிராம். அந்த அம்மாவுக்கு வந்து 3 ரத்த குழாயிலையும் அடப்பு இருந்துச்சு. இவங்க வந்து டாக்டர் அனிர்பன் சௌத்ரி அப்படின்ட்டு சார் வந்து யூகேல ஸ்பெஷலிஸ்ட் கார்டியாலஜிஸ்ட்டு. 12 இயர்ஸ் லண்டனில் அவங்க இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஸ்வான்சி யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க. He is expert in chip angioplasty, like இந்த CTO chronic total occlusion bifurcation ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்கிற 2 குழாய் விரிஞ்சு இருக்கும், ஸ்டென்ட் பண்ணுறது அந்த மாதிரி உள்ளது. ஸோ அதுக்கெல்லாம் பைபாஸ் சர்ஜரி தான் ஆக்சுவலாக இண்டிகேட்டட். பட் என்னென்னா பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு கிரியாட்டினின் அதிகமாக இருக்குது, இல்லை நுரையீரலில் சளி இருக்குது, ஒரு ஸ்மோக்கர், சிஓபிடி, இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ்ல எல்லாம் சர்ஜன்ஸ் வந்து அவங்கள வந்து not fit for surgery இல்லை வெரி ஹை ரிஸ்க் டெத் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இங்கே ஆஞ்சியோபிளாஸ்டி ஹை ரிஸ்க் தான். பட் அந்த எக்ஸ்பர்டைஸ் சாரோட கைடன்ஸில் இந்த ஃபர்ஸ்ட் பேஷண்ட்டுக்கு வந்து பைஃபர்கேஷன் ஆஞ்சியோபிளாஸ்டின்னு ஓசிடின்னு நம்மகிட்ட artificial intelligence based Ultreon 20 OCT முந்தி சொல்லியிருக்கோம், அந்த மெஷின் இருக்குது. அதை வச்சு நம்ம பைஃபர்கேஷன் ஸ்டென்டிங்னு சொல்லக்கூடிய 2 ஒய் மாதிரி இருக்கும் அந்த குழாயில், அந்த ஸ்டென்டிங் பண்ணி அந்த பேஷண்ட் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. ரெண்டாவது பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 68 வயசு. பட் அவருக்கு வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணியிருக்காங்க, 2 ஸ்டென்ட்டு. போன 2 மந்த்ஸ் பேக் வந்தார். இன்னொரு ரத்த குழாயில் 2 ரத்த குழாயில் அடப்பு இருந்துச்சு, அதை ஸ்டென்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து கிரானிக் டோட்டல் அக்ளூஷன் சொல்றது. அப்படின்னா என்னன்னா ஒரு ரத்த குழாயில் அடப்பு வந்து பல வருஷங்களா இருக்கும், ஸ்டென்ட் அடைச்சு போயிடும். அது ரொம்ப 3 மாசம் குறைஞ்சது தாண்டி இருக்கணும். பல வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் ஆயிட்டுன்னா அது அப்படியே ஃபுல்லாக அடைச்சது, அதுக்குள்ள வயரை போடுறது, பலூன் அனுப்பி பண்ணி செய்யறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. இப்போ டாக்டர் அனிர்பன் சார் வந்து he is a global CTO expert இந்த கிரானிக் டோட்டல் அக்ளூஷன் ப்ரொசீஜரில். ஸோ இன்னைக்கு அந்த ஒர்க் ஷாப்பில் நிறைய அவர்கிட்ட நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஸோ அவரோட கைடன்ஸில் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ்ட் ஓசிடி வச்சு இமேஜ் பண்ணி நல்லா அந்த ஸ்டென்ட்டுக்குள்ளே வயர்லாம் பண்ணி பலூன் பண்ணி முடிச்சு ஓசிடி ஃபைண்டிங் எடுத்த பிறகு பார்த்தா அந்த ஒரு நல்ல மிடில் ஸ்டென்ட்ல நிறைய டிஷ்யூஸ் இருந்துச்சு கொல கொலன்னு. அது வந்து நம்ம இன்னொரு ஸ்டென்ட் பண்ணாலும் 2 ஸ்டென்ட்டுக்கு இடையில அந்த டிஷ்யூல நின்றுட்டு சாண்ட்விச் மாதிரி இருக்கும், சரியா திருப்பி சுருங்க வாய்ப்பு உண்டு. நார்மலாக ஒரு ஸ்டென்டிங் பண்ணால் 5% சான்ஸ் உண்டு, மாத்திரையெல்லாம் ஒழுங்காக சாப்பிடல, டயபிட்டிஸ் கண்ட்ரோல் இல்லை அந்த மாதிரினா. ஸோ அதனால லேசர் எடுத்து 0.9 millimetre laser கத்தீட்டரை வச்சு உள்ளே ஃபுல்லாக அது என்ன பண்ணணும்னா எல்லாம் வேப்பரைஸ் பண்ணிடும், எல்லாத்தையும் ஆவி ஆக்கிரும் அந்த டிஷ்யூஸ் எல்லாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பலூன் பண்ணிட்டு ஸ்டென்ட் பண்ணோம்னா நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும், நல்ல லியூமன் நல்ல விரிவாக இருக்கும், அந்த ஆர்ட்ரி உள்ளுக்குள்ள சைஸ் கிடைக்கும். ஸோ லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். ஸோ அந்த பேஷண்ட்டுக்கு லேசர் ஆஞ்சியோ லேசர் ரன் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஓசிடி வச்சு செக் பண்ணிட்டு ஸ்டென்ட் பண்ணோம், ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணி அவங்களும் நல்லா இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு CTO angioplasty, bifurcation angioplasty, high risk chip கேசஸ்லாம் சென்னை மாதிரி பெரிய மாநகரங்களில் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ நம்ம திருநெல்வேலி மாதிரி 3 டயர் சிட்டிலையும் அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் ட்ராவல் பண்ணால் அவங்களுக்கு இங்கேயே கேர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதுவும் நம்மகிட்ட ஏற்கனவே artificial intelligence based OCT machine, laser எல்லாம் இருக்கிறனாலையும் உங்களுக்கு தெரியும் லேசர் இன்ஸ்டலேஷன் தமிழ்நாட்டில் அஞ்சே அஞ்சு இடத்துல தான் இருக்குது. சென்னையில் ஒரு மிஷின் இருக்குது, கோயம்புத்தூரில் ஒன்று இருக்குது, வெள்ளூரில் ஒன்று இருக்குது, மதுரை ஒன்று, அஞ்சாவது நம்மகிட்ட தான் இருக்குது. மொத்தமே 5 மெஷின்ஸ் தான் உண்டு. வெரி காஸ்ட்லி, அரௌண்டு 3 crores வருது மிஷினோட காஸ்ட்டு. ஸோ அதை வந்து நம்ம இருந்தாலும் அந்த பேஷண்ட்டுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இந்த மாதிரி திருநெல்வேலி நகரத்துலையும் கொடுக்கணும் அட்வான்ஸ்டு ஃபெசிலிட்டி அப்படிங்கிறனால தான் நம்ம அந்த லேசர் மிஷின் ப்ரொக்யூர் பண்ணியிருக்கோம். அது பிரேக் ஈவன்லாம் கிடைக்குமானே தெரியாது, but patients will get a good care. இந்த மாதிரி இந்த லேசர் யாருக்கு ரொம்ப பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஸ்டென்ட் வச்சு சுருங்கினவங்க, இன்ஸ்டன்ட் ரீஸ்டெனோசிஸ்ன்னு சொல்லுவோம். இல்லாட்டி வந்து வயர் போயிடும், பலூன் அப்புறம் போகாது. இந்த பலூன் நான் கிராசபிள்னு சொல்லுவோம், பலூன் கிராஸ் பண்ண முடியாத இடம். பலூன் கிராஸ் பண்ணிடும், பட் பலூன் விரியாது, ஏன்னா சுற்றி கால்சியம் இல்லாட்டி மற்ற இதுகள்லாம் இருக்கிறனால ஃபைப்ரஸ் டிஷ்யூ அது மாதிரி. ஸோ அதுல எல்லாம் இது வந்து ரொம்ப இருக்கும். இப்போ மேலை நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நெஞ்சுவலி வந்தோடனே ஒரு மணி நேரத்தில் அவங்க வந்து வந்துருவாங்க, கோல்டன் ஹவர்ல போயிடுவாங்க. அந்த அந்த ஹார்ட் அட்டாக் நெட்ஒர்க் வந்து கவர்மெண்ட் மற்ற ப்ரைவேட் இதெல்லாம் நல்லா கரெக்டாக இருக்கும். அந்த ரெஃபரல் பேஷண்ட்டும் உடனே நெஞ்சுவலி வந்தோன்னா அந்த முதல்ல இந்த டைஜின் குடிச்சிக்கிட்டு இருக்கிறது இல்லைன்னா இது பண்ணுற அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க அவ்வளோ அவேர்னஸ் எல்லாமே அங்கே ரீச் ஆகிட்டு. பட் நம்ம கண்ட்ரியில் இப்போ எவ்வளவோ முன்னேற்றம் வந்திருக்குது. இந்த பிரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டிங்கிறது ஹார்ட் அட்டாக் வந்தோடனே 1 ஹவரில் ரீச் ஆகணும், அப்போ தான் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும், அவங்க உயிரை காப்பாற்ற முடியும். 25% of heart attack occur outside அந்த டெத் அக்கர்ஸ். ஒன்றுமே ப்ரிவென்ட் பண்ண முடியாது. அதை நம்ம தடுக்கணும்னா அவேர்னஸ் கூட்டணும். நெஞ்சு வலி வந்தால் ஒரு சுகர் பேஷண்ட்டு, ஒரு 70 வயசுக்காரு, ஸ்மோக்கர், ஹைப்பர் டென்ஷன், அவங்க அம்மா அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குது, இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் உள்ளவங்களுக்கு லேசாக வலி இருந்தாலும் இமீடியட்டாக ரீச் பண்ணி ஒரு இசிஜி எடுத்து ஒரு கன்சல்டேஷன் பண்ணிட்டு தேவையான ட்ரோபோனின் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் மாதிரி எல்லாம் இப்போ அந்த அவேர்னஸ் கூடி இருந்தாலுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் 24 மணி நேரம் கழித்து லேட்டாக வர்றாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ரத்த குழாயில் ஃபுல்லாக த்ராம்பஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பிளட் கிளாட் கிளாக் ஆகிருக்கும். சில பேருக்கு ரொம்ப பெரிய ஆர்ட்ரியாக இருக்கும், எக்டாக்டிக் ஆர்ட்ரின்னு. அது எவ்வளவுதான் நம்ம வயர் பலூன் பண்ணாலும் அந்த த்ராம்பஸ் உள்ள புஷ் பண்ண முடியாது, கீழே போய் அடைச்சிக்கிடும். ஸோ அந்த இதில் அந்த லேசர் வந்து அந்த த்ராம்பஸ் ஃபுல்லாக பிளட் கிளாட் எல்லாம் வேப்பரைஸ் பண்ணி எல்லாம் ஆவியாக்கிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தேவைன்னா ஓசிடி பண்ணிட்டு அப்படியே வந்துடலாம், இல்லை ஸ்டென்ட் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு 2 டேஸ் பேக் கூட ஒரு பேஷண்ட்டுக்கு அந்த அக்யூட் ஹார்ட் அட்டாக்ல வந்தவருக்கு அது பண்ணோம் லேசர் த்ராம்பஸ்க்காக. ஸோ மெயினாக இந்த Blood clot thrombus, instant restenosis, balloon cross ஆகாதது, பலூன் டைலேட் ஆகாதது. இந்த சிடிஓலையும் பண்ணலாம். சார் மாதிரி குளோபல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்குது, அவங்ககிட்ட நம்ம கற்றுக்கிட்ட பிறகு சிடிஓவில் பண்ணுறது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஸோ இந்த கண்டிஷன்ஸ்ல எல்லாம் லேசர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னைக்கு இந்த ரெண்டு பேஷண்ட்டும் very high risk angioplasty patients. ஒன்று பைஃபர்கேஷன், இன்னொன்று சிடிஓ. ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறாங்க.